உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியினுடைய மூல மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் இந்த மூல மந்திரத்தை மனதில் நினைத்து தியானித்து அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் உங்களை வந்து சேரும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் இந்த பதிவிலே நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மிதுன ராசியை சார்ந்தவர்கள் யார்? கணக்கு போட்டு பிணக்கு இல்லாமல் வாழக்கூடியவர்கள், நுணுக்கமான நுண்ணறிவையும் கூடுதலாக ஜோதிட புலமையும் பெற்றவர்கள், பிறருடைய அபாயத்தை தெரிந்து உபாயத்தை சொல்லி நல்லது கெட்டதை முன்கூட்டியே அறிந்து புரிந்து தெரிந்து நடப்பவர்கள்தான் இந்த மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். அப்படிப்பட்ட மிதுன ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? மிருகசீரிட 3 4 பாதங்கள், திருவாதிரை 1 2 3 4 பாதங்கள், புனர்பூசம் 1 2 3 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கியவர்கள்தான் மிதுன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள். இந்த ஜூன் மாதத்திலே நடக்கக்கூடிய 5 பெயர்ச்சிகள் என்னென்ன? முதலிலே புதனுடைய பெயர்ச்சி, இரண்டாவது செவ்வாய் பெயர்ச்சி, மூன்றாவது சூரிய பெயர்ச்சி, நான்காவது இரண்டாவது முறையாக அதே புதனுடைய பெயர்ச்சி, கடைசியிலே மாத கடைசியிலே சுக்கிரனுடைய பெயர்ச்சி. இதையெல்லாம் கணக்கில் எடுத்துக்கொண்டு பொது பலனோடு கூட்டி உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பலாபலன்களை இந்த பதிவிலே நீங்கள் பெறப்போகிறீர்கள். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் இந்த ஜூன் மாதத்திலே என்னென்ன?
நல்லவர் கெட்டவர் என்று பாராமல் எல்லோரிடமும் நாசுக்காக நடந்து கொண்டு அவர்களை நன்கு பயன்படுத்திய காரியத்தை வெற்றி பெறும் திறமையுள்ள மிதுன ராசிக்காரர்களை நீங்கள் விவேகத்துடன் முடிவெடுப்பதிலே சிறந்தவர். இந்த ஜூன் மாதம் குழப்பங்கள் நீங்கி மனதிலே தெளிவு உண்டாகும். முயற்சிகளிலே எதிர்பார்த்த பலன் கிடைக்கும். வழக்குகளிலே சாதகமான போக்கு காணப்படும். தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம் உண்டாகலாம். உழைப்பு அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த அளவு வேகம் இருக்கும். பண வரத்துக்கு தாமதப்படலாம். ஆர்டர்கள் தொடர்பாக நீங்கள் அலையும் அலைச்சல் வெற்றியை தரும். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் அகலும். அரசாங்கம் அனுகூலமாய் கிடைக்கும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு வீண் பேச்சால் மன வருத்தம் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே திடீர் கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு நீங்கள் வீண் பிரச்சனை தலையிடாமல் ஒதுங்கி செல்வது நன்மையை தரும். உறவினர்கள் நண்பரிடம் பழகும் பொழுது கவனம் தேவை. பெண்களுக்கு மனக்குழப்பங்கள் நீங்கி மனதிலே தெளிவு உண்டாகும். எதையும் ஒரு முறைக்கு இரு முறை யோசித்து செய்வது நல்லது. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கலைத்துறையினருக்கு காரிய வெற்றிக்கு தேவையான உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். சொத்து மனை சம்பந்தப்பட்ட காரியங்கள் தடை தாமதம் ஏற்படலாம். வீண் பயம் ஏற்படும். ஏற்கனவே செய்த காரியங்களுக்கு பலனை அடைய வேண்டியது இருக்கும். அரசியல் துறையினருக்கு வீண் வழக்கு விவகாரங்கள் வரலாம். எச்சரிக்கையாய் செயல்படுவது நல்லது. வெளிநாட்டு பயண வாய்ப்புகள் வரலாம். சிலர் வெளியூர் பயணங்களும் செல்வார். ஆண்களாக இருந்தால் பெண்களிடம், பெண்களாக இருந்தால் ஆண்களிடம் பழகும் பொழுது கவனம் தேவை. மனதிலே தெம்பு உண்டாகும். மகிழ்ச்சி அதிகரிக்கும். மாணவர்களுக்கு முயற்சிகளிலே எதிர்பார்த்த பலன் கிடைப்பதிலே தாமதம் ஏற்படும். கூடுதல் மதிப்பெண் பெற அதிக நேரம் படிப்பது நல்லது. மிருகசீரிட 3, 4 பாதங்கள் உடையவர்களுக்கு மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் தொழில் வியாபாரத்தில் மாற்றலாமா என்ற எண்ணம் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்க பெறுவார். தொழில் வியாபாரத்தில் வரவேண்டிய பாக்கிகள் வசூலாகும். வாகனங்கள் மூலம் லாபம் கிடைக்கும். சரக்குகளை வெளியூர்களுக்கு அனுப்பும் பொழுது கவனம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை குறை. உங்களை பற்றி யாராவது வீண் அவதூறு பேசினால் கண்டுகொள்ளாமல் ஒதுங்கி விடுவது நல்லது. விருந்து கேளிக்கையில் நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு ருசியான உணவை உண்பீர்கள். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்களை உடையவர்களுக்கு இந்த ஜூன் மாதம் எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செய்வீர்கள். சாமர்த்தியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பண வரத்து கூடும். கடுமையான முயற்சிகளை மேற்கொள்வது குறையும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். மிதுன ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? புதன் கிழமைகளிலே பெருமாளுக்கு துளசி மாலை அணிவித்து தீபம் ஏற்றி அர்ச்சனை செய்து வணங்குவது வாழ்க்கையிலே நல்லதொரு முன்னேற்றத்தை கொண்டு வரும். அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 14, 15, 16. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் 25, 26. அதிர்ஷ்ட திக்கு மேற்கு. அதிர்ஷ்ட வண்ணம் பச்சை மஞ்சள். அதிர்ஷ்ட எண்கள் 5, 1, 3, 6 ஆகும். சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் அன்பர்களுக்காக வழங்கப்படுகிறது. அதையும் கேட்டு ஜோதிட ஆலோசனை வழிகாட்டுதலை பெறலாம். இதே பகுதியில்தான் மாத பலன், வருட பலன், பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் வெளியிடப்படுகிறது. அன்பர்கள், நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.